நான் குமாரே, கிராமத்துலேருந்து வந்து கிராமத்தா மாரி இல்லை, சிட்டியில் பிராண்டட் ஷர்ட்டு பிராண்டட் வாட்ச், சிட்டியில் வந்தோடனே சிட்டி கை ஆகிட்டே சகா கிதா செம்மையாயிட்டியா, லுக்கா இருக்கியா, ஹேண்ட்ஸம் ஹேண்ட்ஸம் வாவ்.
ஹாய்.
என்னடா பண்ற?
சை, ஏன் தான் சிட்டிக்கு வந்தனோன்னு இருக்கியா? நான் கிராமத்துக்கே போலான்னு இருக்கேன் நான்.
ஐயோ ஏன்பா எப்படி சொல்கிறேன்?
சை, வீ- வீட்டுக்குள்ள இருந்து வெளில வந்தா இதுன்னா சை, சொல்ல முடியல அத.
ஏன் சொல்லு, வாயில தான் சொல்ல போற, சொல்லு.
இது என்ன கிளீன் சிட்டியா இல்ல குப்பை தொட்டியா அது?
இவர் என்னவோ பேலஸில் பிறந்த மாதிரி அரண்மனையில் பிறந்த மாதிரி இந்த பேச்சு பேசுகிற. இதுவே எங்கள் கல்வி கேஸு, இது என்ன பேச்சு பாரு. ஆ குமாரே சொல்லு குமாரே.
கவி, எங்க பிறந்து பிறக்கிறோன்றது முக்கியம் கிடையாது, சரியா?
ஆ ஐயோ ஆ
நம்ம எப்படி வாழ்றோம், எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வாழ்றோன்றதுதான் முக்கியம், சரியா?
இவன்லாம் சொல்கிற பா என்னப்பா சொல்ல வர? கிளீன் சிட்டி தான் எங்களுக்கு, இதான்ப்பா கிளீன் சிட்டி. என்ன பல பலன்னு வச்சுருக்கோம், ரோடு தார் ரோடு எல்லாம் போட்டு, நீ என்ன இப்படி சொல்கிற?
பா, எப்படி கவி வாய் கூசாம பொய் சொல்ற நீ? இந்த வாயை பார்த்தாவே ரொம்ப இதா இருக்கு. வீட்டுல பசங்களை வச்சுட்டு இருக்கீங்கல்ல, ஆ?
ஆமாம்
அவங்க ஆய் போனாங்கன்னா கழுவ சொல்லி கொடுக்குற நீங்க தண்ணி ஊத்த சொல்லி கொடுக்குறீங்களா?
நானே ஊற்ற மாட்டேன். யோ அதெல்லாம் அவங்களே கற்றுப்பாங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்துன்னு உட்காந்துப்பாங்களா? நான் ஏன் நீ இதை கழுவி கொடு அதை சொல்லிக் கொடுன்னு சொல்லி கழுவு இல்லாமல் சொல்லிக் கொடுப்பாங்க, அதெல்லாம் போயிடுவாங்க.
ஐயோ,
என்ன இது என்ன
நீ இதனாலதான் ஏன் வெளியில போனா பப்ளிக் டாய்லெட்லாம் நாறுது.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஆ? உங்களை மாதிரி ஆளுங்க தான் ஏன் வெளியில அந்த குழந்தைங்களை கூட்டு வர்றீங்க, கூட்டு வந்து க- அது இதுன்னு சொல்லிட்டு நொறுக்கு தீனியா வாங்கி கொடுக்குறீங்க.
ம் ம்
வாங்கி கொடுக்குற வேஸ்ட்ல எங்க போடுறீங்க? தூக்கி இங்க போட்டுறீங்க, அங்க போட்டுறீங்க, இப்படி போட்டுறீங்க.
அப்படியே
அதை தூக்கி குப்பை தொட்டியில தான் போடணும்னு சொல்றது நீங்க ஏன் கத்துக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஆமாம், என் குழந்தைங்க இதான் வேலை, எங்கே குப்பை தூக்கின்னு தேடினே இருப்பான் ஒரு ஒரு போய். நான் இதான் வேலை பார்த்து என்ன உட்காந்துருக்கோம். சாப்பிட்டவன் விற்கிற கடையில் வாங்கி அப்படியே போடணும். இதை திருப்பி நான் கையில் தூக்கி எங்கெங்கே போடுறேன் போட முடியாது. இல்லை என் பாக்கெட்டில் வச்சுன்னு போவேன் நான் எல்லாத்தையும்.
அவங்க குடும்பத்துல ஒரு பொண்ணு காணாம போய் அந்த பொண்ணு தேட கிளம்பும் போது அது செகண்ட் இயர் படிக்குது, நீ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற, நான் எல்கேஜி படிக்கிறேனா? மகாலே உயிர் மேட்ரு.
ஆ மனுஷன் நீ இல்லை, அதுக்குன்னு பை போட்டு மூத்து தூக்கின்னு வர முடியுமா? என்ன சொல்ல சொல்கிறதெல்லாம் பசங்களாம் சொல்ல தர முடியாது, அப்படி தான் போட்டோம்.
இதெல்லாம் தப்பு இல்லையா கவி? ஆ? என்ன உன் பையன் அப்படியே எதனா ஒன்று சாப்பிட்டு அந்த வா அந்த பாட்டிலில் வாங்கி ஜூஸோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறான், கொடுத்துட்டு தூக்கி போட்டு போயிடுறான்.
இல்லை தப்பு இல்லை,
அது ரோட்ல போய் விழுது.
இப்போ தானே சொன்னேன் இதை பாக்கெட்டில் போட்டு போக முடியும்னு.
ஆ? இவனுக்கு
எங்கே கிடைக்குதோ அங்கே தூக்கி போடுவோம்.
இவனுக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. உங்களை சொல்லி குத்தம் இல்லை,
ம்
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
சரியா?
ம்
பிளாஸ்டிக்கை பேன் பண்ணணும்னு சொல்ற கவர்மெண்ட்டு பால் பாக்கெட்டை அந்த பிளாஸ்டிக் கவர்ல தான் விற்கிது.
ம்
கடையில போய் நொறுக்கு தீனி வாங்குறீங்க, அது ஃபுல்லாவே அந்த பாக்கெட்ல தான் கொடுக்குறாங்க. ஆ? அவங்களே திருத்த முடியல, உன்னை போய் திருத்த முடியுமா?
ஆ?
இவன் நம்ம ரொம்ப சொல்கிறேன், நானே இதை ஃபாலோ பண்ண மாட்டேன். யோ நோ, என் குடும்பம் தான் குப்பை தொட்டி போடுற மாதிரி சொல்லினேங்க.
கவி, நீ உன் குடும்பம் தானே தனியா பிரிச்சு பேசாத.
ஆ
நீ திருந்தினாதான் சுத்தி இருக்கிறவங்க திருந்துவாங்க. ஐயோ கவி இப்படி பண்ணிட்டாரே, நானும் இப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு இதோட எல்லாருமே கிளீன் கிளீன் பண்ணிட்டு நல்லா
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆரோக்கியமா இருக்க முடியும்.
அப்படி சொல்றியா?
ஆ
இப்போ தனி மனிதன் ஒழுக்கம் வேணும்னு சொல்ற.
கண்டிப்பா வேணும்.
ஓ
தனி மனிதன் ஒழுக்கம் இல்லாம எந்த ஒரு விஷயமும் நடக்காது.
ஓகே, நல்லா தான் இருக்குது, ஃபாலோ பண்ணுறோம்.
என்னத்தை ஃபாலோ பண்ற? கிராமத்துல இருந்து வந்த நான் சொல்றேன், இங்க இருக்கிற உனக்கு தெரியலையா?
தெரிலப்பா, இனிமேல் தெரிஞ்சுக்கிறேன்ப்பா, முடிப்பா.
கிராமத்தை பார்த்து கத்துக்குங்க.
சரிப்பா குமார், இதுல நான் ஒன்று புரிஞ்சுக்கணும் குமார். தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம். நம்ம மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்க எல்லாரையும் க்ளீனாக வச்சுக்க சொல்லி அறிவுறுத்தணும். நம்மளும் அதை ஃபாலோ பண்ணணும். குப்பை தொட்டியை பயன்படுத்தணும். எல்லாரும் குப்பை தொட்டியை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.